இளையான்குடி மாறர்.
மதுரைக்கு பக்கத்திலே இளையான்குடி பரமக்குடி அருகிலே உள்ளது. அந்த தலத்திலே வேளாளர் குலத்திலே பிறந்தவர்தான் நம் இளையான்குடி மாற நாயனார். விவசாய தொழில் செய்து ஏராளமான செல்வத்தை குவித்து வைத்திருந்தார். ஆனால் சிவபக்தியும் சிவனடியார் தொண்டுமே உண்மையான செல்வம் என்று கருதியவர். மாறனாரும் அவர் மனைவியும் வள்ளுவம் கூறும் விருந்தோம்பல் படி வாழ்ந்து வந்தவர்கள். அவர்களுக்கு அறுசுவை ஊட்டி மகிழ்வதையே வாழ்க்கை பணியாக கொண்டவர்கள். செல்வம் நிறைந்துள்ள போது அன்னதானம் செய்யலாம். ஆனால் வறுமை அடையும் போது அன்னதானம் செய்ய முடியுமோ? செய்தார். நம் மாறனார் செய்தார். அவர் அதிலே வல்லவர் என்று உலகுக்கு அறிவிக்க இறைவன் அவருடைய செல்வமெல்லாம் மறையுமாறு திருவுளம் செய்தார். அவருடைய செல்வங்கள் எல்லாம் மறைந்தன. வறுமை பதம் எய்தினார். செல்வ வளம் சுருங்கிவிட்டாலும் மாறனாரின் மனம் சுருங்கவில்லை. அவர் தொண்டிலே சலிப்பு, தளர்ச்சி, குறை இவை எதுவுமே இல்லாமல் மிக அழகாக தன் தொண்டை செய்து வந்தார்கள். வீட்டில் உள்ள பொருள்களையெல்லாம் விற்று அடியார்களுக்கு உணவு கொடுக்கும் பணியை அழகாகச் செய்தார்கள். முன்னைவிட அன்பாகச் செய்தார்கள். கடன் வாங்கி சிவனடியார்களுக்கு உணவிடும் திருத்தொண்டை மிக மிக அழகாகச் செய்தார்கள். இவர்களின் தொண்டின் பெருமையை உலகிற்கு காட்ட சிவயோகி போல எம்பிரான் வருகிறார். ஒரு நல்ல நள்ளிரவில் வருகிறார். நல்ல மழைக்காலத்திலே வருகிறார். கதவை தட்டுகிறார். மாறனாருக்கும் அவர் மனைவிக்கும் அன்று உணவு இல்லை. இருவருமே பசித்து களைத்து கதவை அடைத்துவிட்டு மழையும் குளிரும் பசியும் வாட்ட வீட்டுக்குள்ளேயே ஒடுங்கி இருந்தார்கள். வந்தவரை, சிவயோகியை வணங்கி அன்புடன் வரவேற்கிறார்கள்.
ஆக, நமக்கு உணவில்லையே, அடியார் உணவுக்கு என்ன செய்வது, என்ன வழி என்று இருவரும் குழம்பிப் போயிருக்கிறார்கள். உடனே மாறனாரின் மனைவியே, இது ஒரு நடுநிசி காலம், மழைக்காலம், கடன் தருவார் யாருமே இல்லை, என்ன செய்யலாம்? பகலிலே விதைத்த நெல் முளைகள் இருக்கிறது, நீங்கள் வயலுக்கு சென்று அதனை வாரிக்கொண்டு வாருங்கள், சமைத்து விடலாம் என்று அழகாக தைரியம் கூறுகிறார். தன் மனைவியின் யோஜனையை கேட்டு மகிழ்ந்த நாயனார் கூடையை தலையிலே கவிழ்த்து கொண்டு அந்த நடுராத்திரியிலே மழை பொழிந்து கொண்டிருக்கும் வேளையிலே காலால் மெல்ல மெல்ல வழியை தடவிக்கொண்டு வயலுக்கு செல்கிறார். மழையினால் நீரிலே ஒரு புறம் ஒதுங்கி இருக்கிறது அந்த நெல் முளைகள். அவற்றை வாரிக்கொண்டு வருகிறார். வீட்டிற்கு வந்தவுடன் நெல் முளைகளை படிந்திருந்த சேற்றை கழுவுகிறார். அடுப்பு மூட்ட விறகு இல்லை. என்ன செய்வது என்று பார்த்து வீட்டின் மேலே உள்ள இரவான பகுதியிலே உள்ள கொம்புகளை அறுத்து கொடுக்கிறார். அந்த அரிசியை உலையிலே இட்டு சோறு சமைக்கிறார். காய்கறிக்கு என்ன செய்வது என்று எண்ணி தோட்டத்திலே குழிகளில் முளைத்திருக்கும் சிறு கீரைகளை கையினால் தடவி பாசத்தின் பழி முதல் வேரை அடியோடு பறிப்பவர் போல பறித்து மனைவியிடம் கொடுத்தார். அதனை அம்மையார் வாங்கி ஆய்ந்து நீரிலே கழுவி அறுசுவை உணவை படைக்கிறார். கீரை கடைகிறார், தண்டை கூட்டு செய்கிறார், வெவ்வேறு விதமான கறிகளாக ஆக்கிறார். ஆஹா, அருமையாக விருந்தை தயார் செய்து விட்டோம், திருப்தியாக இனி அமுது செய்விப்போம் என்று இருவரும் நினைக்கின்றனர். சிவனடியார் படுத்திருந்தார். அவரை எழுந்தருளிச் சொல்ல வரவேண்டும் என்று செல்கின்றனர் இருவரும். அங்கு சென்றால் அடியார் படுத்திருந்த இடத்திலே ஒரு ஜோதி ஸ்வரூபம். திகைக்கிறார்கள், மயங்குகிறார்கள், குழம்புகிறார்கள். அந்த நேரம் இடப வாகனத்திலே உமாதேவியோடு காட்சியளிக்கிறார் எம்பிரான். மாறநாயனார் மனைவியுடன் சிவலோகம் செல்கிறார். குபேரன் சங்கநிதி பதுமநிதி முதலிய செல்வங்களை கையிலே ஏந்தி வாய்மொழி கேட்டு பணி செய்வான் என மலர்ந்தருளுகிறார். அப்பெருமானின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோமாக.
இளையான்குடி மாறனார் வயலிலே நெல் முளைகளை வாரிக்கொண்டு வர அந்த கூடையை அவருடைய மனைவியார் எதிர்கொண்டு வாங்குதல், அந்த நெல்லை திரு அமுதாக்கி அம்மையார் பரிகலத்தில் இட்டு உணவு படைத்து அமுது செய்து அருள வேண்டும் என்று கேட்கும் நிலையில் அங்கு எழுந்தருளியிருக்கும் அடியார் ஜோதியாக தெரிதல், பின்பு உமை அம்மையுடன் இறைவன் விடையின் மேலே தோன்றி அருள் புரியும் காட்சி. இந்த சிற்பத்திலே அமர்ந்திருக்கும் அடியார் சோதியாக எழுந்து மறைந்தார் என்பதை குறிப்பதற்கு இந்த சிற்பத்தில் அமர்ந்திருக்கும் அடியாரின் தலைமுடிக்கு மேலாக சோதி சுடர் பிழம்பு பொறிக்க பெற்றுள்ளதை நாம் நன்றாக உற்று நோக்கலாம். இளையாந்தன் குடிமாறல் அடியார்க்கும் அடியேன், மாறந்தன் அடியார்க்கும் அடியேன், இளையாந்தல் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன்.